அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். அருணாச்சல சாமிகள் கரியாக்குடல். ஒருமுறை சென்றாலே காரியங்கள் கைகூடும். வேண்டியதைத் தரும் கரியாக்குடல் அருணாச்சல சாமிகள். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பேரூராட்சிக்கு உட்பட்ட கரியாக்குடல் என்ற பகுதிக்கு வந்திருந்தோம். இங்கிருக்கும் அருணாச்சல சாமிகளின் ஜீவசமாதியை ஒருமுறை தரிசித்தாலே துன்பங்கள் அனைத்தும் விலகி வாழ்வில் இதுவரை காணாத மாற்றங்களை காண முடியும் என்று அன்பர்கள் கூறியதால் இங்கே வந்திருந்தோம். அருணாச்சல சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அதாவது அந்த ஆண்டு மார்கழி மாதம் சதய நட்சத்திரத்தில் இறைவனோடு கலந்திருக்கிறார். அருணாச்சல சாமிகளின் மடாலயத்தில் பாண்டுரங்கன் என்பவரை சந்தித்தோம். மின்வாரியத்தில் போர்மேனாக இருந்து ஓய்வு பெற்றுவிட்ட பாண்டுரங்கன் நீண்ட காலமாக இந்த ஜீவசமாதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். அருணாச்சலம் ஐயாவை பற்றி அவரிடம் கேட்டுத் தெரிந்து கொள்ள ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. கோவில்களுக்குச் சென்று பழக்கமில்லாத பாண்டுரங்கனுக்கு ஜீவசமாதிகள் மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. அதாவது மக்களின் தெய்வங்களான ஜீவசமாதிகளை நோக்கிச் செல்ல ஆரம்பித்த போது ஒரு கனவு பாண்டுரங்கனை அருணாச்சலம் சாமிகளை நோக்கி இழுத்து வந்துவிட்டது.
என் கோயிலெல்லாம் போக மாட்டேன். இது மாதிரி எங்கே ஜீவசமாதி அங்கே போகும்போது எனக்கு ஒரு கனவுல ஒரு இது ஒன்று காட்சி கிடச்சிது. இது மாதிரி ஒரு மூணு பேர் சமாதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். சரி, நான் என்ன பண்ணேன், கண்டுபிடிச்சி வந்து இந்த இடத்த கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி நான் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இப்போ தொண்ணூற்றி மூணில் வெறும் அஷ்ட கோணத்தில் கட்டுகளில் கடைக்கால் போட்டு மண் மண் மட்டும் மூடி வச்சிருந்து வேறு எந்த இதுவும் இல்லை. வெறும் இந்த இடம் வந்து புதாராக இருந்தது. அந்த சிவலிங்கம் அந்த மண்டாபிஷேகம் பண்ண கல் மட்டும்தான் இந்த இடத்துல இருந்தது.
அருணாச்சலம் சாமிகளின் ஜீவசமாதி கேட்பாரற்று கிடந்தபோது பாண்டுரங்கன் தன்னுடன் சிலரை சேர்த்துக்கொண்டு இங்கு பத்தி கொளுத்தி வைப்பது, விளக்கேற்றி வைப்பது, அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பூஜை செய்வது என அருணாச்சல சாமிகளுக்கு சேவை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்.
மகான்கள் எப்போதும் தங்களுக்கான நேரத்திற்காக காத்திருப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜீவசமாதியான அருணாச்சல சாமிகள் நீண்டகாலம் அமைதியாக இருந்திருக்கிறார். பாண்டுரங்கன் இங்கே வந்து சேர்ந்தபோது அருணாச்சல சாமிகளின் அருளாற்றல் பிரம்மாண்ட அளவில் வெளிப்படத் தொடங்கிவிட்டது. அதுவரை இவர் யார், எங்கிருந்து வந்து இங்கு சமாதியானார் என எந்த தகவலும் தெரியாமல் இருந்தது.
இப்போ எல்லாரும் ஃபோனில் பேசுகிறோம், டெலிஃபோனில் பேசுகிறோம், நம்ம எழுதுறாங்க. இதை வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே இது மாதிரி இவர் வந்து சூட்சமத்தில் பேசினார். இவர் பேசி ஒருத்தர் சொல்லி எழுதுறது எழுதுறது தான் நாங்கள் தெரிஞ்சுமே தவிர எங்களுக்கு எதுவுமே இவர் எந்த ஒரு நிலம் தெரியாது. சூரியகுலன்ற இடத்துலேருந்து ஆரணி பக்கத்தில் வந்திருக்கார். இவருக்கு வந்து குரு வந்து ஆதிசங்கரர்.
ஆரணி அருகே உள்ள சூரியகுலம் என்ற ஊரில் இருந்து அருணாச்சல சாமிகள் சிறு வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். ஊர் ஊராக சுற்றித் திரிந்த சாமிகள் இந்த இடத்தில் சில காலம் தங்கியிருக்கிறார். ஆனால் இங்கும் நிரந்தரமாக தங்குவது அவரது நோக்கமாக இருக்கவில்லை.
போகிறதுக்கு தான் வந்திருக்கா தவிர இங்கே தங்கத்துக்கு வரல. அப்போ காலம் என்ன பண்ணுது, இல்லை நீங்கள் இங்கே தான் தங்கி ஆகணும், இந்த இடத்துல தான் உங்களுக்கு சொல்லணும்னா நீங்கள் யார் சொல்கிறது ஒவ்வொருத்தரையும் இது பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அந்த இங்கே ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது இந்த கரியாகுடலில். அந்த ஈஸ்வரன் கோயிலில் தான் தங்கியிருந்தார். இங்கே ஊரில் இருக்கவங்களாம் வந்து நான் இங்கே இடம் விடுறேன், நீங்கள் பாருங்கள், நீங்கள் இங்கே வந்து கட்டிக்கன்னு சொன்னாங்க. அதெல்லாம் வேணாம், நான் இங்கேயே இருன்னு சொல்லிட்டு ஒரு இங்கேயே கோயிலாண்டே இருந்து இது பண்ணி அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் போக முடியாது, நம்ம இங்கே தான் இருந்தாகணுன்ற ஒரு இது வரும்போது அவர் வந்து இங்கேயே இருந்துடுறார்.
சாமிகள் பிறந்தது ஒரு குடும்பம், வளர்ந்தது ஒரு குடும்பம். சாமிகளுக்கு திருமண வயது வந்தபோது எந்த குடும்பத்தில் பெண் எடுப்பது என பிறந்த இடத்திலும் வளர்ந்த இடத்திலும் தகராறு செய்திருக்கிறார்கள். சாமிகளுக்கு சாதி மதம் என்ற பிரிவினை மீது பற்றுதல் இல்லை. மனிதர்கள் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகளாக இருக்கும்போது இடையில் இந்த சாதி மதத்துக்கு வேலை என்ன என்று எப்போதும் கேட்பார். ஆனால் பெற்றோர்கள் அதை வைத்தே சண்டையிட்டுக் கொண்டதால் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்.
மயிலாடுதுறையில் பிறந்திருக்கா சார். இவர் பிறந்து யாதவ வளர்த்து வளர்த்துருக்காங்க சார். வளர்த்து சின்ன வயசுலேயே பண்ணி அடுத்த ஃப்ரெண்டு அவங்க குழந்தை சொல்லிட்டு ஒரு குழந்தை தானம் இது கொடுத்துருக்காங்க சார். அவங்ககிட்ட வந்திருக்கும் போது கல்யாணம் பண்ணும்போது இதில் பண்ணுறதா மயிலாடுதுறையில் பண்ணுறதா யாதவ பண்ணுறதா பிரச்சனை வந்து சார். அப்போ வெளியே வந்துடுறாரு சார். சின்ன வயசுலேயே ஒரு இட்டுன்னு வரும்போது காஞ்சிபுரத்தில் பைத்தியம், அப்போல்லாம் வந்து பைத்தியக்கார மாதிரி எல்லாம் வருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுப்போம், எல்லாம் இது பண்ணுவோம். அது மாதிரி ஒரு டெத்துக்கு வருவாங்க, பார்த்துட்டு அவங்க பாட்டு போயினே இருப்பாங்க. எல்லாருக்கும் அவங்க எல்லாரும் இது பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு இவர்கிட்ட கையை பிடிச்ச உடனே இவர் அப்படியே இது பண்ணுறாரு. ஒரு சில இதெல்லாம் உணர்த்துறாரு. அப்போ இவருக்கு புரியல. மறுபடியும் காஞ்சிபுரம் தான், ஆரணி பக்கம் தான் வராரு. காஞ்சிபுரம் வந்தோடனே இதை மாதிரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ண சொல்லிட்டு போயிச்சுன்னு வந்துடுறாரு. போயிட்டு வரும்போது தான் மறுபடியும் காஞ்சிபுரத்தில் அந்த மடத்தில் சங்கராச்சி மடம் இருக்கு பாருங்க, அந்த மடத்தில் இல்லை இந்த மாதிரி நீ போன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருக்கு அந்த கையை பிடிச்சோன்னு அவர் நினைவு மறந்துடுறாரு.
இந்த அருள் அந்த இது நடைமுறை வந்து அவங்க என்னென்ன சூட்சமாக சொல்லிட்டு மறுபடியும் அவர் அனுப்பிச்சி விட்டுறாங்க. அங்கேயும் போயிட்டு மறுபடியும் உங்கள் பையன் வருவான், நீங்கள் எங்கே நினைக்க நினைக்கணும். அவர் அவருடைய கடமையை முடிச்சிட்டார். கடமையெல்லாம் முடிச்சுட்டு அவர் உண்டானெல்லாம் கொடுத்துட்டு தான் அப்புறம் அவர் சன்னியாசம் வாங்கி தான் வெளியே வந்துடுறாரு.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். ஆரணியில் இருந்து மாமண்டூர், தூசி, காஞ்சிபுரம், அகரம் வழியாக நெமிலி வந்த சாமிகள் தொடர்ந்து தனது பயணத்தை மேற்கொள்ளவே திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் மகான்களின் வாழ்வில் அவர்களுக்கு என எங்கு இடம் விதிக்கப்பட்டதோ அங்கே இருந்து விடுவார்கள் என்பதால் நெமிலியில் தங்கிவிட்டார் என்கிறார்கள்.
எங்கே நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் அன்னத்தில் என்னுடைய முகம் தெரியுதோ அந்த இடத்துல நீ இருப்பேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது இதில் தான் குப்பத்தில் தான் அவர் சாப்பிடும்போது அங்கே தான் அவர் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அங்கே வந்து அவரால் இருக்க முடியல. அப்போ ஆற்றுல தண்ணி வெள்ளம் வந்திருக்கு, இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வெள்ளம் வந்து அதுக்கப்புறம் தான் இவர் தாண்டி போகும்போது இங்கே வந்து தங்குறாரு. இங்கே தங்கி வந்து இங்கே கூட இருக்கிற மாதிரி இல்லை.
கரியாக்குடல் என்பது இன்றைய நெமிலி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிதான். அதனால் நெமிலி முழுவதும் சாமிகள் சுற்றி வந்தார். அந்த சமயத்தில் மக்களுக்கு நோய் நொடி ஏற்பட்டால் மகான்களின் அருள் மட்டுமே தீர்வாக இருந்தது. அதனால் அருணாச்சல சாமிகளைத் தேடி ஏராளமான மக்கள் வந்தார்கள். தங்கள் குறைகளை அவரிடத்தில் சொல்லி தீர்வு பெற்றுச் சென்றார்கள். வாழ்க்கையில் ஒருமுறை அவரை சந்தித்தால் போதும் என ஏராளமான மக்கள் அவரை நாடி வந்தார்கள்.
குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, நாளைக்கு டைவர்ஸ் வாங்க போகிறாங்க, சேர்ந்து வாங்குறேன்றாங்க அவங்கள இது அது மாதிரி டாக்டர் வந்து முடியாது அவ்வளோதான்னு சொல்லிட்டான். முடியாதுன்னா இங்கே வரணும் சார், முடியாதுன்னா தான் இங்கே வரணும். அது அப்படின்னா இருந்தால் கர்மா, அதாவது எங்கெங்கே போகணும் எந்தெந்த இது எல்லாத்தையும் விதி கூடவே போயிட்டு அவ்வளோதான்ப்பா, அவன் பழைக்க மாட்டான்பான்னா அவ்வளோதான், விதி வேலை முடிஞ்சு போச்சு, பழைக்க மாட்டான் இல்லை உன் வேலையை நிற்பார், கூப்பிட்டு வந்து காப்பாற்றலாம். நடக்கும் போகணுவோம், நடக்கும். என்னன்னு நாங்கள் கேட்கவும் மாட்டோம்.
இனி ஒருவர் உயிர் பிழைக்கவே முடியாது என கைவிடப்பட்டவர்களை எல்லாம் தனது அருளாற்றலால் அருணாச்சல சாமிகள் காப்பாற்றியிருக்கிறார். அதனால்தான் இன்றும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இங்கே ஏராளமான மக்கள் வருகை தருகிறார்கள். இரவில் இங்கே தங்கியிருந்தால் வேண்டியது கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சித்தத்தை அடக்கியவர்கள் மட்டும் சித்தர்கள் இல்லை. இந்த உலகத்தை, பிரபஞ்சத்தை, இறை ஆற்றலை, உயிர் தத்துவத்தை, பிரபஞ்ச ரகசியம் என அனைத்தையும் அறிந்தவர்களே சித்தர்கள். மனிதர்கள் முயன்றால், சித்தர் வழி நடந்தால் யாவரும் சித்தராகலாம். ஏனென்றால் இந்த உலகத்தில் வாழ்ந்த அத்தனை சித்தர்களும் மனிதர்களாக வாழ்ந்தவர்களே. அப்படிப்பட்ட சித்தர்களில் ஒருவரான அருணாச்சலம் சாமிகளின் ஆலயத்திற்கு வந்தவர்களுக்கு நினைத்தது கைகூடும் என்கிறார்கள்.
இந்த காலத்தில் இந்த மாதிரி சித்தர்கள்லாம் வந்து இது பண்ணும்போது அவங்களுக்கு நடக்காது நடக்கும், கிடைக்காது கிடைக்கும், தீராது தீரும். இது வந்து மகான்கள் சொல்லிட்டு வச்சுட்டு பண்ணுது. நிறைய இடத்துல எல்லாம் நான் தான் எல்லாம் நான் தான் வராங்க. இது வந்து நான் தான்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
நான் தான் பேச எல்லாம் அவங்களுடைய சித்தம்.
தனக்கு இங்குதான் ஜீவசமாதி அமைக்க வேண்டும் என முடிவு செய்த அருணாச்சலம் சாமிகள் அவருடைய பெயரிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்திருப்பதாகச் சொன்னார் பாண்டுரங்கன். சாமிகள் ஜீவசமாதியான போது அவரது பூத உடலை ஊர் மக்கள் அனைவரும் ஊர்வலமாக எடுத்துச் சென்று வணங்கி ஜீவ அடக்கம் செய்திருக்கிறார்கள். நாகவேடு அமலானந்த சாமிகள், நெமிலி பாலா பீடம், காவனூர் நரசிங்கபுரம் அருளானந்தர் சாமிகள் ஆகிய ஜீவசமாதிகள் நெமிலியைச் சுற்றி இருக்கின்றன. கரியாக்குடல் அருணாச்சல சாமிகளை தரிசிக்கச் செல்லும் போது மேற்கண்ட இடங்களுக்கும் சென்று தரிசனம் செய்யலாம். வாருங்கள், கரியாக்குடல் அருணாச்சல சாமிகளை தரிசித்து வருவோம். அவரது அருளை பெறுவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.